வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து 27 நட்சத்திரங்களுடைய அடிப்படை. நட்சத்திரம் வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 360 டிகிரி நம்ம சுற்றி அண்ட சராசரத்தை வந்து 360 டிகிரியை 27ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 13 ப்ளஸ் 13 டிகிரியும் 1/3 3ல் ஒரு பங்கு டிகிரி, 13.3ன்னு வச்சுக்கிடுவோம். ஆங்கிலத்தில் 3 3. அந்த தூரம் வந்து ஒரு ஒரு நட்சத்திரம். ஸோ ஆரம்பிக்கிறது அஸ்வினி நட்சத்திரம். ஏற்கனவே அதையும் சொல்லியிருக்கிறோம். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் அதிபதி எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, முதல்ல வந்து கேது ஆரம்பிப்பார், அப்புறம் சுக்கிரன் வருவார், சுக்கிரனுக்கு அப்புறம் சூரியன் வருவார், சூரியனுக்கு அப்புறம் சந்திரன் வருவார், சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய் வருவார், செவ்வாய்க்கு அப்புறம் ராகு வருவார், ராகுக்கு அப்புறம் குரு வருவார், குரு வந்த பிறகு சனி பகவான் வருவார், அதுக்கப்புறம் புதன் பகவான். ஸோ 9வது நட்சத்திரம் வந்து புதன் பகவான், முதல் நட்சத்திரம் வந்து கேது, அப்புறம் 10 மறுபடியும் கேதுன்னு வரும். ஸோ இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னா கேதுனுடைய அதனுடைய அதிபதி வந்து கிரகம் வந்து கேது. கேது வந்து மகா கணபதி விநாயகர் பெருமான். ஸோ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து, ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் 0லேருந்து 13.3 டிகிரிக்குள்ளே சந்திரன் இருக்குன்னு அர்த்தம் அவங்க இப்போ ஜாதகத்தில். அப்படி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து எந்த ஒரு செயலையும் செம்மையாக செய்து முடிக்கிறவங்க, ஒரு நல்லபடியாக செய்து முடிக்கிறவங்க, நீதிமான், வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது, தனவந்தன், செல்வாக்கு இருக்கும். இது வந்து அடிப்படை. உடனே இதை ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்தமாக ஜாதகத்தை பேசக்கூடாது. இது வந்து இதனுடைய அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய பங்கு, அவருடைய செல்வத்துக்கு பங்குன்னு வச்சுக்கலாம், அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ், அவருடைய தாக்கம், இது வச்சுக்கலாம். மொத்த இதை பார்க்கையில அஸ்வினி நட்சத்திரத்துடைய எஃபெக்ட் இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இது ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு மொத்த ஜாதகம் இதுதான் நம்ம பேசக்கூடாது. அதனால் அதை முதல் புரிஞ்சுக்கிட்டு இதை பேசணும். பரணி வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சுக்கிரனுக்கு ஆதிக்கம். சுக்கிரன் வந்து அதிர்ஷ்டம் எல்லாம் வர்றது. ஏன்னா சுக்கிரன் வந்து லௌகீக வாழ்க்கையை கொடுக்குறவர், அசுர குரு. அவர் வந்து ஏன் அசுர குருன்னு சொல்கிறோம்? தேவகுருன்னா ஒரு தெய்வீகத்தன்மையோட, இது வந்து ஆசைகள் எல்லாமே குரு கொடுக்குறது வந்து சுக்கிரன், அசுரகுரு. அதனால தான் அசுரகுருன்னு சொல்கிறோம். சரி, தன் பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாக நடப்பார் பரணி நட்சத்திரம். புகழ் அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கும். ஏன்னா அவர் பரணி நட்சத்திரம் அவருடைய எஃபெக்ட் இருக்கணும் இல்லையா? கிருத்திகை வந்து கார்த்திகை நட்சத்திரம். கிருத்திகை சாதுரியமாக பேசுவாங்க, பேச்சுத்திறன், கல்வி, கொஞ்சம் அசட்டுத்தனம் இருக்கலாம், பட் ரொம்ப சாதுரியமாக பேசுவாங்க, கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க, பேச்சு திறமை அதிகம். ரோஹிணி நட்சத்திரம் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல அவங்களுக்கு கொஞ்சம் விருப்பம் அதிகம் இருக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வந்து இவங்கெல்லாம் அவங்களுடைய இயல்புகள் இதெல்லாம் தெரியும், பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி இப்போ அஸ்வினி நட்சத்திரம் எதையோ ஒரு செயல்பாடை எடுத்தால் முடிக்கிறதுல கொஞ்சம் தீவிரமாக இருப்பாங்கிறதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நல்ல பிள்ளைகளாக நடந்துக்கிடுவாங்க பரணி நட்சத்திரம்னா அதெல்லாம் கட்டாயமாக அந்த எஃபெக்ட் இருக்கும் பெரும்பாலும். சரி, கிருத்திகை என்ன சொன்னால் சாதுரியமாக பேசுகிற பேச்சு திறமை இருக்கும், கல்வியும் அவங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கும், கொஞ்சம் அசடாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரம் பிறருக்கு உதவி செய்கிறவங்க, இது ஏற்கனவே சொல்லிட்டேன். வெற்றி வாய்ப்புகள் அவங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. நல்ல புலமை, பாண்டித்தியம் பெற்றவங்கன்னு சொல்கிறோம், அது செல்வமும் அவங்க கிடைக்கிற வாய்ப்பு. மிருகசீரிடம், மிருகசீரிடம் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, பொய் சொல்கிறத தவிர்ப்பாங்க, நியாயமாக தனவான், சுபமாகவும் இருப்பாங்க. இது வந்து மிருகசீரிடம், பொய் சொல்கிறதை தவிர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இது வந்து மிருகசீரிட நட்சத்திரம் எஃபெக்ட்டு. பட் நீங்கள் ரெண்டாவது வீட்டில், லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டில் கெட்ட கிரகங்கள், பாப கிரகங்கள் இருந்தால் பொய் சொல்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ரெண்டுக்கும் முரண்பாடாக இருக்குன்னா ஆமாம், சூழ்நிலை தக்க அங்கே பொய்யும் பேசலாம்னு எடுத்துக்கலாம். இதுவும் பொய் பேசுகிற நட்சத்திரமாக இருந்தால் இருந்தால் அவங்க பிழப்பே அதாக இருக்கும்னு எடுத்துக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இது ரெண்டும் கலந்து வருதுன்னு எடுக்கணும். ஏன்னா இந்த நட்சத்திரத்தில் இது ரெண்டாம் வீடு இல்லைன்னு வச்சுக்கணும். ரெண்டாம் வீடு இருந்து இந்த நட்சத்திரம் அங்கே இருந்து, ஏன்னா இப்போ சந்திரன் அங்கே இருக்குன்னு அர்த்தம். அப்போ அவர் உண்மை தான் பேசுவார்னு எடுத்துக்கலாம். நிறைய பல ஃபேக்டர்ஸ், காரணிகள் எடுத்து எல்லாமே அங்கே வேலை செய்யும். அதில் எது அதிகமாக வேலை செய்யும் அது நமக்கு எஃபெக்டாக தெரியும். அப்படி எடுக்கணும் நம்ம அதை வந்து. சரி, திருவாதிரை நட்சத்திரம் கண்ணியமாக இருக்கிறவங்க. அப்போ இவங்க மற்றவங்களாம் கண்ணியமாக இருக்க மாட்டாங்கன்னா இவங்க கண்ணியம் கொஞ்சம் தூக்கலாக தெரியும்னு அர்த்தம். கண்ணியமாக இருக்கவங்க சுயநலமும் கொஞ்சம் இருக்கும். பட் திருவாதிரை நட்சத்திரம் கொஞ்சம் பற்றாக்குறைகள்லாம் போடுறாங்க. மற்ற ஓவரால் ஜாதகத்தை ஐடியத்தை வச்சுக்கிட்டு நம்ம அதை பேசணும். புனர்பூசம் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறவங்க, கொஞ்சம் ஆசையும் இருக்கும், அது ஆசை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்களா இருக்கலாம். செல்வம், மக்கள் பேர்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். சரி, பூசம் வாதிடுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். ஸோ அப்போ பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து லாயராக போனாங்கன்னா அவங்க நல்லா ஷைன் பண்ணுவாங்கன்னு எடுத்துக்கலாம். நல்லா வாதம் பண்ணுறதுல திறமையாக இருப்பாங்க, பக்தியாகவும் இருப்பாங்க. சரி, ஆயில்யம் எதிரியை கண்டா கூட பயப்பட மாட்டாங்க, கொஞ்சம் கோபம் அதிகம், அந்த மாதிரி கொஞ்சம் முன்கோபிகள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகம் கொஞ்சம் டூர் போகிறதுக்கு, சுற்றுப்பயணம் விருப்பம் இருக்கும், நல்ல பலவான்.
பெண்கள்கிட்ட ஈஸியாக மயங்கி இருக்கிறவங்களா இருப்பாங்க மகன். அப்போ மற்றவங்க இருக்க மாட்டாங்கன்னா இது கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும்னு சொல்லுவார். மகம். பூரம், கல்வி கற்றுக்கிறதுல ஆர்வம் நிறையா இருக்கும், நியாயமாக நடந்துக்கிறவங்க, அவங்க செல்வாக்கு செல்வங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தரம், பெண்கள்கிட்ட விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க, யோகம் அவங்களுக்கு இருக்குது, சுகமாக நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா இது கன்னி ராசிக்கு வர்றது, கன்னியினுடைய எஃபெக்ட்னு வச்சுக்கலாமே. சரி, இது வந்து உத்தர நட்சத்திரம். ஹஸ்தம், குரு பக்தி உள்ளவங்களா இருப்பாங்க. ஹஸ்த நட்சத்திரம் பிறந்தவங்க குரு பக்தி, நல்ல பாண்டித்யம் பெற்றவங்களா இருப்பாங்க. குழந்தைங்களும் கொஞ்சம் நிதானமாக எதையும் டக்குன்னு அவசரப்பட்டு எதுவும் செய்யாமல் இருக்குது. சித்திரை நட்சத்திரம் கொஞ்சம் முன்கோபிகள், காரியவாதி. சித்திரை நட்சத்திரம் வந்து காரியவாதியாகவும் இருப்பாங்க. சுவாதி நட்சத்திரம் உணவில் விருப்பம் இருக்கும், பக்திமான், சண்டை போடுறதுக்கு தயங்க மாட்டாங்க. யார்? சுவாதி. சுவாதி நட்சத்திரம். சுவாதி வந்து ராகுனுடைய ஆதிக்கம். விசாகம் நல்ல நீதிமானாக இருப்பாங்க, கல்வி, ஆனால் சண்டை போடுறதுக்கு இவங்களும் பிரியமாக தான் இருப்பாங்க. அனுஷம் புகழை விரும்புவார்கள், கொஞ்சம் ஆச்சாரமாக இதாக நடந்துக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க. கலா ரசிகர்கள், அதாவது ரசிகன், எதையும் வந்து கலைகளை ரசிக்கிறவன். சௌபாக்கியம் நல்ல இது. ஏன்னா இப்போ அனுஷ நட்சத்திரம் வந்து மகாலட்சுமியுடைய அருள் இருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அனுஷத்தினுடைய அதிபதி வந்து சனி பகவான், பட்டு இது மகாலட்சுமியுடைய அதிபதினு சொல்லுவாங்க. கல்வி உயர்வும் அவங்களுக்கு இருக்கும். கேட்டை நட்சத்திரம் பக்திமானாக இருப்பாங்க, கொஞ்சம் தற்பெருமை இருக்கும், கவனமாக இருக்கணும், வஞ்சகம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மூலம், நம்ம அந்த ஆண் மூலம் அண்ட் பின் மூலம்னு சொல்லி அதெல்லாம் படிச்சிருக்கிறோம், பெண் மூலம் இல்லை, அதை பற்றி வீடியோலாம் போட்டிருக்கிறேன். ஆன்மீகம், ஆன்மீகத்தில் அவங்க ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. கொஞ்சம் ஆரோக்கியம் குறைவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து ஓகே, அது டீட்டெயில் அப்புறம் பேசுவோம். இன்னொன்று சாமர்த்தியமானவங்க மூல நட்சத்திரம். பூராடம் செல்வந்தனாக இருப்பாங்க, உபகாரி, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்க பூராட நட்சத்திரம். அடுத்தவங்களை காப்பாற்றுறதுக்கு, அதாவது ஒரு ஆபத்துனா காப்பாற்றுறதுல கொஞ்சம் உத்திராட நட்சத்திரங்கள் வந்து பூராட நட்சத்திரம், சாரி பூராட நட்சத்திரம் வந்து அடுத்தவங்களை காப்பாற்றுற விஷயத்தில் கொஞ்சம் ஆர்வமாகவே இருப்பாங்க. உத்திராடம் வந்து என்னென்னா தன்னுடைய சுற்றுத்தார ரிலேஷன்ஷிப் அவங்கள பற்றி அக்கறை அதிகம் இருக்கும். ஸோ பூராடம் வந்து மற்றவங்களையும் காப்பாற்றணும், உதவி பண்ணிருக்கிறவங்க. பட் உத்திராடம் தன்னுடைய சொந்தங்களுக்கு உதவி செய்கிறதுல கொஞ்சம் இருப்பாங்க, திறமைசாலியாகவும் இருப்பாங்க. திருவோண நட்சத்திரம் நல்லா உற்சாகமாக ஜாலியாக இருப்பாங்க.
பொது நலம், சுயநலம் இல்லாமல் கொஞ்சம் பொதுநலம், தர்ம காரியம் செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அவிட்ட நட்சத்திரம் தியாக குணம், கம்பீரமாக இருப்பாங்க. பட் கொஞ்சம் அவசரப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அவிட்ட நட்சத்திரம். சதயம் பொய் பேசுகிறதுக்கு விரும்ப மாட்டாங்க, நல்லவங்க கொஞ்சம், ஆனால் பிடிவாதம் உண்டு. இவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சியம் உண்டு, வெற்றியும் அதிகமாக கிடைக்கும். பூரட்டாதி மற்றவங்க ஏதாவது சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது அந்த மாதிரி. ஆனால் கலைஞர் புகழ் அடைகிறவங்கள பூரட்டாதி ஒன்று. உத்திரட்டாதி நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் சொல்கிறவங்க. நல்ல அவங்களுக்கு போக பாக்கியம்னா சாப்பாடுகள்லாம் அவங்களுக்கு நல்லா கிடைக்கிறதுக்கு ஒரு அமைப்பு உண்டு உத்திரட்டாதி. ரேவதி மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்படுற ஆட்களாக இருப்பாங்க. கொஞ்சம் உடல்நிலைக்கு பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ரொம்ப சுயநலவாதியாகவும் இருப்பாங்க. பட் சுபாவம் வந்து கொஞ்சம் இனிமையாக கரடு முரடாக இல்லாமல் இருக்கிற மாதிரி ரேவதி நட்சத்திரம். அது கடைசி நட்சத்திரம், செல்ல நட்சத்திரம்பாங்க. அதனால் அது கொஞ்சம் சுயநலம் இருந்தாலும் கொஞ்சம் சுபாவம் வந்து ஸ்வீட்டானது, இனிமையான ஆளாக இருப்பாங்க. இது வந்து ஒரு இந்த 27 நட்சத்திரங்களுடைய அடிப்படை அமைப்பு. இதுதான் மொத்த ஜாதகம்னு கிடையாது. ஒன்று ஒன்றா இனி வர்றதில் நம்ம பார்ப்போம். நன்றி.